ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அந்த நேரத்தில் வந்து எல்லாத்துக்கும் சரியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து புரியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தோன்னா, அவங்க அதுக்கு சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து எதையுமே ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நான் வந்து எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் இப்போதைக்கு நான் இருக்கிற நிலமையில எதுவுமே வந்து சொல்கிற மாதிரி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு யாருக்கிட்ட எந்த விஷயத்த கோவப்படுத்தணும் பண்ணணும் செய்யணுங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா அது கோவப்படுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும்ல. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து இப்போ இருக்க நிலமையில செய்ய முடியும். அதுக்கு மேலே நம்மளால் யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து ஒன்றும் செய்கிற மாதிரி நிலம கிடையாது அப்படின்னோடனே, சரி சரிம்மா நீங்கள் அதையே யோசிச்சுக்கிட்டு ஒன்றும் குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்ல, இந்த நேரத்துக்கு இது வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு விஷயத்த வந்து நான் வந்து யோசிக்கிற விஷயம் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நீங்கள் விட்டுடுங்க, இனிமேல் அதுக்காக யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து செய்ய வேண்டிய அவசியங்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து எந்த நேரத்துலையும் எதுக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து நியாயப்படுத்திக்கிட்டு இருக்க தேவையில்ல. நியாயப்படுத்தணும்னா படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இந்த நேரத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இருக்கணும்ல. அப்படி இருந்தால் மட்டும்தானே நம்மளால் ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ண முடியுது அப்படின்னோடனே, அதுக்கு மேலே வந்து நம்மளால் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நியாயப்படுத்திக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, சரி சரி இப்போ எல்லாம் வந்து இதுக்காக வந்து யோசிச்சுக்கிட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம போக போக தான் எல்லாம் சரியாகும். சரியாகிற விஷயங்களை நம்ம அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு கோவப்படுத்த வேணாம். கோவப்படுத்துறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த நேரத்தில் இது சரி அது சரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவையில்லாதது தான் நம்மளுக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு இதை வந்து யாருக்கிட்டேயும் எதுவும் சொல்லாமல் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறதெல்லாம் இருக்கட்டும், எடுத்துகிட்டு போகிறது படி நம்ம வந்து ஒரு சில நியாயங்களை எடுத்து விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கோம். அதெல்லாம் நம்ம வேண்டாம், எந்த சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாச்சு. அதுக்காக நம்ம யாரையும் வந்து இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணங்களுங்கிறது நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் விடுங்க, நம்மளுக்கு எதையும் இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்மளால் வந்து ஒன்றையும் செய்ய முடியாது பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்மளுக்கு யோசிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். பார்த்துக்குவோம், எது நடக்குதோ நடக்கட்டும். அதுக்கு மேலே நம்மளுக்கு கடவுள் வந்து என்ன இது பண்ணியிருக்காரோ அதை யோசிச்சுக்கிட்டு நம்ம இது பண்ண வேண்டியதான். அதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கான நேரங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு இப்போதைக்கு யாரை பற்றியும் எந்த நிலைமைக்கும் நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த கட்டத்தில் நம்ம வந்து எதாக இருந்தாலும் முடிவெடுத்துக்கலாம். இப்போதைக்கு யாரையும் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் அவசியம் இல்லாத விஷயங்களை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டு நம்ம வெறும் இதுக்காக அதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம வந்து காரணத்தை வந்து கடத்திக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிறது மாதிரி அவங்ககிட்ட எல்லாருக்கிட்டேயுமே வந்து நாங்கள் சொல்லி.